Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். ட்ரிஷான் அப்பா வந்து என்றைக்கு வந்தாங்க அப்படின்னா 29th மே வந்து வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் வந்து 30th மே வந்து ஷாப்பிங் போகலான்னு கிளம்பியாச்சு. எனக்கு வந்து ட்ரிஷான் அப்பா ஊருக்கு வந்தாலே அவங்கள கூப்பிட்டுட்டு ஷாப்பிங் எங்கேயாவது போகணும் அப்படின்னு தான் எனக்கு தோணும். ஏன்னா என்ன தான் நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கும்போது அங்குள்ள இடத்துக்கு ஷாப்பிங் பண்ணாலும் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் நம்மளுக்கு தெரிஞ்ச கடையில் போயிட்டு ஷாப்பிங் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அதனால் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஷாப்பிங் டேனே போடுறது உண்டு. ஸோ அதுக்காக தான் இப்போ போகலாம் அப்படின்னு ரெடி ஆயாச்சு. பஸ்லேயே தான் போயிருந்தோம். அம்மாவும் எங்கள் கூட வந்திருந்தாங்க. ஆனால் அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் அவங்க ஒர்க் ரிலேட்டடாக கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதனால் அவங்க வந்து அப்படியே அவங்க ஒர்க்கு கண்டினியூ பண்ண போயிடுவாங்க, நாங்கள் வந்து எங்களுடைய ஷாப்பிங் கண்டினியூ பண்ண போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. ஸோ அதனால் எல்லோரும் சேர்ந்து பஸ்ஸில் தான் போயிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ட்ராவல் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அப்படி ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணோம். ஒரு 11 o'clock போல் நாங்கள் பஸ் ஏறினோம். 12 o'clock போல் வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து சேர்ந்தோம் தூத்துக்குடியில். அப்புறம் அங்கேருந்து அப்புறம் ஹைப்பருக்கு நடந்தே போயாச்சு. ஹைப்பர் தான் எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு பெரிய மால். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு மால் அப்படின்னே சொல்லலாம். எல்லா திங்ஸுமே ஒரே மாலில் கிடைக்கும் அப்படின்னா அதுதான். ஸோ அதனால் எப்போனாலுமே அங்கே தான் போகிறது உண்டு. கூட்டமும் அங்கே தான் வரும். எல்லா மக்களுக்குமே மோஸ்ட்லி அந்த மால் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அங்கே தான் போகிற மாதிரி பிளானு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த மால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் தான் ஆகும். நடந்தாலே 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் தான் ஆகும். ஸோ அதனால் அம்மா வந்து அவங்க ஒர்க் ரிலேட்டடாக போயிட்டாங்க. நாங்கள் அப்படி இங்கே ஹைப்பர் வந்தாச்சு. வந்ததும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு KFC தான் வந்திருந்தோம். ஏன்னா ட்ரிஷான் வந்து இங்கே அம்மா வீட்டில் இருக்கிற இந்த நிறைய நாள் பார்த்திங்கன்னா KFC போகணும் KFC போகணுன்னே சொல்லிகிட்டே இருந்தான். சரி அதனால் அவங்க அப்பா வந்ததும் அப்படியே அவனை கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் நம்ம ஊர்லேருந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்தப்பறம் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அதுக்கு வந்து சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி ஆயிரும். ஏன்னா 12:15க்கும் போது நம்மளால் லஞ்ச் வந்து சாப்பிட முடியாது. ஸோ அதனால் சின்னதாக ஸ்நாக் மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் KFC போயிருந்தோம். அதில் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான். அதனால் அவன் எப்போவுமே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிடுவான். அது போக அந்த ஜூஸ், அந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல, அதுவும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை சாப்பிட்டுட்டா இப்போதைக்கு கொஞ்சம் வயிறு ஃபுல்லான மாதிரி இருந்தது. சரி இனிமேல் வந்து தெம்பா ஷாப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படி சொல்லி பார்த்தாச்சு. அப்படியே அங்கே மால்லே பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவல்லரி கடையும் உண்டு. அங்கே தான் நம்ம எப்போவுமே ஜுவல்ஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே அதுக்குள்ளே போயாச்சு. என்ன அப்படின்னா கொலுசு தான் வாங்கினோம், வேறு கோல்டு எதுவும் இல்லை, கொலுசு தான். ஏன்னா நான் ஆல்ரெடி போட்டிருந்த கொலுசு பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸ் ஆகி காலிலேருந்தே அப்படி உருவி உருவி வந்துருந்துச்சு. நான் அம்மா வீட்டுக்கு வரும்போது, நான் ஃபஸ்ட்டு ஏப்ரலில் வந்து இல்லையா, அப்போவே எடுத்துகிட்டு வரணும் மாற்றணும் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். மறந்தே போயிட்டேன் எடுத்து வைக்கிறதுக்கு. அப்புறம் ட்ரிஷானை பட்ட தான் சொல்லியிருந்தேன். அவங்க வரும்போது தான் இப்போ எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி அப்படியே அதை கையோட மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைனில் தான் கொலுசு எப்போவுமே போடுறது உண்டு. அதுதான் நம்ம காலுக்கு போடும்போது நல்லாவும் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அந்த சிம்பிளாக இருக்க அந்த பால் டைப் பேட்டர்ன் தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். 35 கிராமும் என்னமோ தான் வந்திருந்தது. அப்புறம் பழைய கொலுசு மாற்றினதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா 300 ரூபாய் அவங்க தான் நமக்கு தர்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டுலேயும் கொலுசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு. எவ்வளோ கிராம்ஸ் தான் ஸ்டார்ட் ஆகுது, என்னென்ன டிசைன், எவ்வளோ கிராம்ஸ் இருக்கும் அப்படி சொல்லிட்டு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை பார்த்துட்டு இருந்தேன். 12 கிராம்ஸ்லேருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் 12 கிராம்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒல்லியாக ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அது எவ்வளோத்துக்குள்ளே உழைக்குது அப்படின்னு தெரியல. ஆனால் அதே இது 16 கிராம்ஸ், அதாவது 2 பவுண்ட் கிட்ட வாங்கணும் அப்படின்னா சூப்பராக இருக்குது. நமக்கு டிசைனுமே நல்லா இருக்குது. நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா பார்வையாகவும் இருக்குது, நல்லா உழைக்கும், பார்த்தாலே தெரியும் அப்படி இருக்குது. இந்த காலில் போட்டிருக்கலையா, இது பார்த்திங்கன்னா 19 கிராம்ஸ் வந்தது. அதாவது 2.75 பவுனுக்கும் கூட தான். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்குமே அந்த மாடல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படி சிங்கிளாக ஒரு செயின், ஒரு 3 பால்ஸ் மட்டும் வந்திருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரிஷான் அப்பாவை பார்த்து இதை வாங்கித்தாங்களே அப்படின்னு கேட்டேன். நீ விட்டால் இனிமே இதையே பார்த்துட்டே தான் இருப்ப, சரி வா நம்ம கிளம்புவோம் அடுத்ததை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேபி நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த பிளான் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாங்கும்போது கண்டிப்பாக வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அப்படியே அங்கே கொலுசு மாற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக சின்ன துறைன்னு இன்னொரு ஒரு ஜவுளி கடை, நல்ல பெரிய கடை, தூத்துக்குடியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அங்கே வந்துட்டோம். அதுக்கும் இதுக்கும் தூரம் பார்த்திங்கன்னா ஒரு 5 to 10 minutes தான், அவ்வளோதான். அப்பா வந்து தூத்துக்குடியில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறாங்களே, அவங்க பைக் இருந்துச்சு. என்னால் பைக் வந்து ஹைப்பரில் வந்து தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்து ஹைப்பரில் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஹைப்பர்லேருந்து சின்ன துறைக்கு பைக்லேயே வந்தாச்சு. ஏன்னா நம்ம ஆட்டோ அது இதுன்னு மாறி வரணும் அப்படின்னா பைசா வேஸ்ட் ஆகும். இது பைக்லனா ஈஸியாக வந்துடலாம் இல்லையா, அதுக்கு தான். இப்போ எதுக்கு saree பார்ப்பேன் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ தானே இதுக்கு முன்னாடி கல்யாண நாளுக்குன்னு ஒரு saree எடுத்தீங்க, அதுக்குள்ளே எதுக்கு மறுபடியும் saree shopping அப்படின்னு நினைப்பீங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து முன்னக்கூட்டியே எடுத்து வச்சுட்டே போயிடுவேன். ஏன்னா நம்ம கிறிஸ்மஸ்க்கு அடுத்தது எப்போ வருவோம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரில் வருவோம். டிசம்பர் 25 கிறிஸ்மஸ். ஆனால் வந்து ட்ரிஷானுக்கு ஸ்கூலை பொறுத்து தான் நம்ம வந்து எப்போ எப்போ வருவோம் அப்படின்றது தெரியும். ஒருவேளை அது 2 நாளைக்கு முன்னாடி கூட வரலாம், இல்லை 10 நாளைக்கு முன்னாடி கூட வரலாம். அவனுடைய லீவ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான். இப்போ வந்து ஒரு வேளை 2 நாளைக்கு முன்னாடி தான் வரோம் அப்படின்னா அப்போ வந்து சில்க் saree எடுக்கலாம். ஆனால் ப்ளவுஸ்க்கு வந்து ஆரி ஒர்க்கோ இல்லை எம்ப்ராய்டரியோ நம்மளால் போட முடியாது இல்லையா. அதுக்கு வந்து மினிமம் ஒரு 15 நாள் டைம் கேட்பாங்க, போட முடியாது. அப்படிங்கிறதுனால தான் இப்போவுமே நான் எடுத்து வச்சுட்டே போயிடுவேன். எப்போவுமே கிறிஸ்மஸ்க்கு வந்து முன்னக்கூட்டியே ஒரு 6 மாதம் இல்லை 7 மாதத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டே தான் போயிடுவேன். ஸோ அதனால தான் இப்போ அதை பார்த்தேன். ஹைப்பர்லேயே எடுக்கலான்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு 20 டேஸ்க்கு முன்னாடி தானே அந்த saree வந்து கல்யாண நாள் ஷாப்பிங்க்குன்னு ஒரு சில்க் saree எடுத்தோம் இல்லையா, அது வந்து பார்த்துருந்தோம். அடுத்த ஒரு 20 நாளில் புது கலெக்ஷன் வந்திருக்குமா என்னன்னு தெரியல, பார்த்த சாரியே கூட இருக்கலாம். ஸோ அதனால் ஒரு சேஞ்சுக்கு வந்து சின்னத்துறை போய் பார்ப்போம், இந்த கடையில் ஏதாவது பிடிக்கல அப்படின்னா வேணால் அங்கே போய்க்கோ அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்து கூப்பிட்டு வந்திருந்தேன் ட்ரிஷான் அப்பாவை. ஸோ அப்படி வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே இப்போ வந்து மாடல் பார்த்திங்கன்னா செல்ஃப் டிசைனில் தான் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர் வச்சு வரவே மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி saree பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெட வெடன்னு இருந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ஒரு குழப்பமாக இருந்தது. அதில் நிறைய saree வந்து பார்த்துட்டே இருந்தேன், நிறைய ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. ஆனால் வந்து ஒரு திருப்தியாக இருந்த மாதிரியே இல்லை. ஏன்னா செல்ஃப் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான கலர் எடுக்கலான்னு பார்த்தா நம்ம ஏகப்பட்ட saree வச்சுருக்கிறதுனால அதே கலர் தான் இருந்த மாதிரி இருக்குது. இந்த saree பார்த்தா ஐயோ இந்த கலர் ஆல்ரெடி இருக்குது, இந்த saree பார்த்தா இந்த கலர் ஆல்ரெடி இருக்குது, இந்த மாதிரியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி எதுக்கும் நம்ம சாஃப்ட் சில்க் saree இருக்கு இல்லையா, அது வந்து பார்ப்போம், அதில் ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட் போயிருந்தேன். அங்கேயும் நிறைய காமிச்சிருந்தாங்க. நான் என்னுடைய ரேஞ்ச் பார்த்திங்கன்னா ஒரு 6000க்குள்ளே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நிறைய காமிச்சாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 4 saree நான் செலக்ட் பண்ணேன். 4 சாரியே நம்மளுக்கு வந்து டெமோ கட்டி பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த மாதிரி தான் பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு saree பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலரில் க்ரீன் பார்டர். அந்த க்ரீன் வந்து ஆனால் சரியில்லாத மாதிரி எனக்கு தெரிஞ்சது. வேறு ஒரு க்ரீன் கொடுத்துருந்தா இன்னும் நல்லா எடுப்பாக இருந்திருக்கும். அந்த க்ரீன் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் வந்து இன்னொரு ஒரு saree பார்த்திங்கன்னா அதே நவாப்பழ கலரில் தான், ஆனால் வந்து லாவெண்டர் கலர் பார்டர். அது வந்து கொஞ்சம் கலர் காம்பினேஷனும் நல்லா இருந்தது, என்கிட்ட இல்லாத கலராகவும் அது இருந்தது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாண்டல் கலரில் ரெட் கலர் பார்டர். இந்த கலர் காம்பினேஷன் என்கிட்ட கிடையவே கிடையாது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் வந்து அதோடைய பார்டர் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஓல்டு டைப் பார்டர் மாதிரியே இருந்தது. கொஞ்சம் பெரிய பார்டராகவும் வந்தது. நான் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருப்பேன், ஹைட்டு கிடையாது. ஹைட்டாக இருக்கிறவங்க வந்து நல்லா பெரிய பார்டர் saree கட்டினா சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம ஹைட் வந்து கம்மியாக இருக்கிறவங்க வந்து பெரிய பார்டர் saree கட்டினா நம்மளை இன்னுமே ஷார்ட்டாக கட்டுற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் அதுவும் கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த saree இது வந்து ஒரு மாதிரி ஆஷ் கலரும் இல்லாமல் சாண்டல் கலரும் இல்லாமல் ஒரு மாதிரி கலர். அதில் வந்து க்ரீன் கலர் பார்டர் தான். ஆனால் இதில் வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலரில் தெரியுது. இது வந்து நம்ம போன கிறிஸ்மஸ்க்கு நான் ஒரு saree கட்டியிருந்தேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பிங்க் கலரில் க்ரீன் பார்டர்னு அதே மாதிரி saree டைப்லேயே தான் இருந்தது. க்ரீனும் கூட அதே க்ரீன் தான். ஸோ அதனால் நிறைய குழப்பம், என்ன saree எடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஃபைனலாக வந்து ஒரு saree வந்து நான் செலக்ட் பண்ணி அப்புறம் பில் போட்டு வாங்கியாச்சு. என்ன saree அப்படிங்கிறத வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோவில் ஷேராக கண்டிப்பாக நான் காமிக்கிறேன், சரியா? இதில் எந்த saree உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரிஷான் அப்பாவுக்கு வந்து அவங்களுக்கு என்னுடைய கல்யாண நாளுக்கு ஒரு க்ரீன் saree எடுத்திருந்தேன் இல்லையா, ஸோ அதுக்கு மேட்சாக வந்து ஒரு ஷர்ட் பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு அவங்களுக்கு அதே மாதிரி ஷர்ட் பார்த்தோம். அப்படியே அதே சின்ன துறை கடையில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டீ ஷர்ட் இதெல்லாம் எடுத்திருந்தோம். எப்போவுமே எல்லாருமே ஃபேமிலியாக ஒரே கலர் தான் போடுறது உண்டு. ட்ரிஷானுக்கு ஆல்ரெடி க்ரீன் கோட் இருக்குது, அதனால் நான் அவனுக்கு புதுசாக எடுக்கலை. ட்ரிஷான் அப்பாவுக்கும் எனக்கு மட்டும் saree, ஏன்னா கல்யாண நாள் எங்களுக்கு தானே, அதனால் எங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சின்ன துறையிலேருந்து நேராக மறுபடியும் ஹைப்பர் வந்துட்டோம். இங்கே வந்து கொஞ்சம் ஸ்லிப்பர்லாம் எனக்கு எடுக்க வேண்டியிருந்தது. ஆல்ரெடி உள்ள ஸ்லிப்பர் வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சா, அதனால் ஸ்லிப்பர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரிஷான் அப்பாவும் அவங்களும் ஷூ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஷூலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ட்ரிஷானுக்கு ஒரே ஜாலி தான், வெளியே வந்தாலே குழந்தைங்களுக்கு சொல்லவா வேணும், ஒரே ஓட்டம் ஆட்டமாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஹைப்பர் இது வந்து ஒரு 3:30 மணிக்கிட்ட இருக்கும். பசிக்கல, ஏன்னா நம்ம வந்து 12 மணிக்கு தானே நல்லா சாப்பிட்டோம், அதனால பசிக்கல. இனிமேல் தான் இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க, அதாவது நாங்கள் வந்து 11th 10th அந்த டைம் படிக்கும்போது ஒரு வீட்டில் இருந்தோம், ஒரு தெருவில் இருந்தோம். அங்கே வந்து அதே தெருவில் இருந்த என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க, ரொம்ப ரொம்ப நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸு. ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே தான் இருப்போம், நல்ல க்ளோஸ். அதுக்கப்புறம் அவங்களும் மேரேஜ் ஆகி போயிட்டாங்க, நாங்களும் வேறு வீடு காலி பண்ணி வந்துட்டோமா. அப்புறம் கான்டாக்டும் இல்லை, ஒன்றுமே பேசவே முடியல. அப்புறம் யூடியூப்பில் என் வீடியோ பார்த்து அதில் கமெண்ட் பண்ணி அப்புறம் வந்து என்னுடைய மொபைல் நம்பர் வாங்கி இப்போ நல்லா மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அவங்களும் வந்து மீட் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க மீட் பண்ண வந்திருந்தாங்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டே அவங்க கூட பேசிட்டு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழித்து மீட் பண்ணோம்.
ஸோ அப்படியே அவங்க கூட பேசிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சின்ன சின்ன ஏதாவது ஷாப்பிங் பண்ண வேண்டியதுன்னா அதையும் வாங்கிட்டு அப்படியே நைட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். அன்னைக்கு டே ரொம்ப ரொம்ப ஜாலியாக போச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.